வணக்கம் அனைவருக்கும். இது ஒரு புதுவித சவாலுக்கான நேரம். இன்று நம்முடைய நண்பர்கள் கேக்கை அலங்கரிக்க உள்ளனர். அவர்கள் ஏற்கனவே பாண்டா மற்றும் ஹூபா பூபா என்ற மிகச் சுவையான ஜெல்லியை வைத்து முடித்துவிட்டனர். இப்போது அதை பயன்படுத்த வேண்டியது மட்டுமே மீதம் உள்ளது. வாங்க நண்பர்களே, அதிகம் சேர்த்து கொள்ளுங்கள். இந்த கேக் உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் சாப்பிட்டவற்றில் மிக சுவையாக இருக்கும். எங்கள் சேனலுக்கு வரவேற்கிறோம். வாவ், இது ரொம்ப அருமை.
Super cool.
Wow, எனக்கு ஸ்கிட்டில்ஸ் மற்றும் மார்மலேட்ஸ் இருக்கின்றன. மற்றும் எனக்கு லாலிபாப்களின் துகள்கள் பிளமிங்கோக்களின் வடிவத்தில் இருக்கின்றன.
ஓ, நான் சின்ன சின்ன பால்களை கவனிக்கல.
சூப்பரா இருக்குது, எனக்கு பிடிக்கும். மிகவும் ருசியாக இருக்கிறது. எனக்கு இது பிடிக்கும். இதை வைத்து கேக்கை அலங்கரித்தால் எப்படி இருக்கும்? ஆம், இப்போது இதை தூவி கடையில் வைக்கவும். ஹா ஹா குள் என்ன? மேலும் இங்கும் ஒரு பாட்டில் வைக்குவேன். குள் எனது யோசனை. நான் சாதாரண முறையில் பிங்க் வளைகள் மிகவும் விரும்புகிறேன். ஏனெனில் அது எனக்கு மிகவும் பிடித்த நிறம். கேக் அலங்கரிக்க இனிதாக தான் அவற்றை ஒரு கிண்டியில் ஊற்றி கிரீம் அருகில் நிறுத்துகிறேன். அது மிக அழகானது, ஆனால் மிகவும் நீளமாக இருக்கிறது. அவற்றை கிண்ணத்திலிருந்து நேராக ஊற்ற முடியும். அது என்ன? ஓ கேண்டி, அதை நீ செய்யலையா? இப்போ நான் உனக்கு காட்டுகிறேன். அது என்ன ஆண்டி? நான் அதை கோட்டு செய்யல.
அப்போ நீங்க சொன்னதை நானும் நம்ப முடியல. ஆமா.
முழக்கத்தில் எவ்வளவு அழகாக அலங்கரித்து உள்ளோம் பாருங்கள். நான் உடன்படுகிறேன். இன்னும் ஏலக்கணி சில இருக்கும். ஏராளமான யோசனைகள் என் மனதில் சுற்றிக் கொள்கின்றன. எதெல்லாம் பயன்படுத்துவது என தெரியவில்லை. தோராயமாக 9.5 மணி நேரத்திற்கு பின்னால் ஊஞ்சலாட பொதிக்கலாம். சிறந்தது. நான் சிறப்பாக செய்கிறேன். ருசியாக இருக்கிறது. ஓ, ஆண்டி ஏற்கனவே அதனை அலங்கரித்து விட்டார். நானும் அவ்வாறு செய்ய விரும்புகிறேன். இது ருச்சியா இருக்கு. எனக்கு அது ரொம்ப பிடிச்சிருக்குது. கேக்கு ரொம்ப ருசியானதா தெரியுது. அதை கண்டு நாவார்த்தியா இருக்கிறது.
ஆம், இது பாருங்க ஒரு மாதிரி.
என்ன ஒரு இரண்டாவது அடியை அலங்கரிக்கும் நேரமாகிறதே.
வாவ், ரொம்ப நிறைய நல்லவற்று. ஆச்சரியமாக இருக்கிறது. எனக்கு சிப்ஸ் தெரிகிறதே. அவற்றை கொண்டு கேக் அலங்காரம் செய்யலாம் என நான் ஒருபோதும் நினைக்கவில்லை.
நல்ல அதிர்ஷ்டம்.
நான் அவற்றை மிகவும் விரும்புகிறேன். அற்புதம். ஒரு கணம், உங்களுக்கு இந்த யோசனை எப்படி இருக்கிறது?
இது பித்து பிடிப்பு. நான் எதிர்பார்க்கவில்லை.
நான் இதை பிறர் எதுவும் செய்யவில்லை. ஹாஹா, அருமை. வாவ், சரி வரிசை ஆண்டி. ஆனால் நான் அதை கூட சிறப்பாக மாற்றுவேன். நான் மன உருவ மெர்மலேட்களை சதுர பலகை வடிவத்தில் கேக் மீது அலங்கரிக்கிறேன். அழகே.
அவ்வளவுதானா? நான் மேலும் சேர்க்கிறேன். ஆனால் சாக்லேட், நான் நினைக்கிறேன் இது சரியானது. ஏனெனில் இது சிப்ஸ்களுக்கு போன்று முக்கோண வடிவத்தில் உள்ளது. நீங்கள் துண்டுகளை உடைத்து சுற்றி ஒழுங்காக வைத்து வையுங்கள். அதை பாருங்கள். சபாஷ் ஆண்டி, எவ்வளவு சுவையான சாக்லேட் இது. நல்ல வேலை. அப்புறம் நான் கொஞ்சம் அலங்காரமும் சேர்க்கிறேன். முதலில் நான் என் விருப்பமான ஸ்ட்ராபெரி சாக்லேட் குச்சிகளை எடுத்து செய்ய போகிறேன். குளிர். எனக்கு கூடுதலாக ஒரு துண்டு மீதம் இருக்கிறது. இது சுவையாக இருக்கிறது. நல்ல சுவை.
அமீஸ்.
ஒரு நல்ல தேர்வு.
நான் தான் செய்த காந்தி. நன்றி.
நீங்களும். என்னிடம் முழு வாளி மாமரேலடை மற்றும் பெரு விருப்பமான பருத்தி சர்க்கரையும் மீதமுள்ளது. சரி, நான் காலி இடத்தை பருத்தி சர்க்கரையால் நிரப்ப வேண்டும். இதை என்ன செய்வது?
ஏய், ஆம், நான் உன்னை சாப்பிடப் போகிறேன்.
ஓ, என்ன? நான் விளையாடவில்லை. நான் இந்த சுறாவை அங்கு வைப்பேன். ஆஹா, ஆனால் இதை உண்பேன். பிடித்தேன். கேண்டி, வாங்க, துணிவாக இரு. உன்னை போல இல்லாமல் ஆண்டி மொத்த பாக்கெட் இனிப்பு பாப்கார்ன் சாப்பிட்டேன். சாப்பிட்டதற்கு இப்போது நீண்ட நாளாகிவிட்டது. அது அற்புதமாக இருக்கிறது. இதோ நான் அதை உள்ளே ஊற்றுவேன், ஆண்டி செய்ததைப் போல.
ஆனா நான் மேகிட்ரம் சேர்க்கிறேன்.
நான் முடித்து விட்டேன். ஓ my God.
ஓ, எனக்கு எவ்வளவு அரைத்து விழுந்த சர்க்கரை சேமங்கள் இருக்கின்றன.
என்றும் எனக்கு கிரீம் மற்றும் ஹூபா உள்ளன.
அவர்களிடம் மாமரலேடு ஐஸ் கூட இருக்கிறது.
எனக்கு ஒரு குளிர்ச்சிக்கான யோசனை உள்ளதே. நான் என் கையை நக்கி அதற்குள் சிறப்பதை துடிக்கிறேன். அப்போது இங்கே வைத்துக் கொள்ள ஒரு அரித்துக் கொள்வோம்.
இங்கே குளிர்ச்சி.
குழிவானது. ஆனால் நான் முழுவதையும் அலங்கரிக்க விரும்புகிறேன். குழிவானது. சரி, பை.
காண்டி, என்ன?
இது மோசமானது.
அது எனக்கு கீழ் மண்டபத்தின் அலங்காரத்தை தொடங்க நேரமா வந்துவிட்டதெல்லாம். இதற்கு நான் ஸ்ட்ராபெரி கிரீமை தேர்வு செய்கிறேன். அது மிக சிறப்பு. கேக்கப்பூ. ஹா, அது ஒரு ஜோக்கு. எனது கேக்கு பங்கை மலர்ந்த கண்கள் இருப்பதாக வாழ்த்துகிறேன். எனக்கு ஆவுன் சர்க்கரை கடைசி ஊறுகாய் மற்றும் அதை பயன்படுத்துவதற்கான ஒரு கூல் யோசனை இருக்கிறது. நான் சர்க்கரையை வெட்டுவேன். குறைஞ்ச மாதிரி.
என் கண்களுக்கு ஒரு வாய் இல்லை.
என் ஆசை மைக்கிக்கு கண்கள் இருந்தால்.
அஃப் கெண்டி, உன்னிடமிருந்து ஒரு கம்பி கடன் வாங்கலாமா?
உனக்கு என்ன பற்றி ஆர்வமா?
கூரே, நண்டா வந்திருக்குது. நாங்கள் நல்லா செய்தோம். ஹை பைவு.
நன்றி. எவ்வளவு அழகான கேக் கிடைத்துள்ளது. இது எல்லா பக்கங்களிலும் மிகவும் அழகாக இருக்கிறது. என் வாயிலே நீர் சுரக்கிறது. நான் மேலும் சீச்சிருக்க முடியாது. ஆனால் காண்டி, நீ ஒன்றில் சுவைக்கணுமா?
நீளமானது.
ஓ, நன்றி. நான் மேல் தூண்டை எடுக்கிறேன். எனக்கு என் பாட்டிலில் உள்ள ஸ்ட்ராபெரி ஸ்பிரிங்கிள்ஸ் சுவைக்க மிக்க விருப்பம். கூல். இது ரொம்ப சுவையாக இருக்கும் என்று நான் உறுதியுடன் சொல்கிறேன். அது உண்மையிலேயே அப்படித்தான். இது மிக அருமையானது. வீசி எரியப்பட்டது.
நான்
மிகுந்த மகிழ்ச்சி. சரி ஆண்டி, இது உன் முறை. ஹுரே! நானும் மேலடுக்கில் தொடங்கி சில்பு மற்றும் சிறுதுளிகள் உள்ள ஒரு துண்டை பரிபட்சிக்கிறேன். கண்டிக்கு மிகவும் பிடித்திருந்தால் அப்போ அது எனக்கும் நிச்சயம் உணர்ச்சியாக இருக்கும். அவ்வாறு ஆம், இது மிகவும்
அருமையா. வாங்க காந்தி.
இந்த பிங்கணமாக வடிவமைக்கப்பட்ட லாலிபாப்புகளை பார்த்தவுடனே எனக்கு ஆவில் மகிழ்ச்சி. அவற்றை கேக்குடன் முயற்சி செய்ய முடியாது காத்திருக்கிறேன். அது இன்னும் சுவையாக இருக்கும் என நிச்சயமாக நம்புகிறேன். ஆம், நான் சரியாக நினைக்கிறேன். மிகவும் சுவையானது. மேலும் மார்மலேட், மேலும் லாலிபாப். மன்னிக்கவும் கென்னி, ஆனால் நான் இன்னும் எதிர்பார்க்க முடியாது. நான் ஒருபோதும் சிப்ஸ் மற்றும் மார்மலேட்டுடன் கேக் சாப்பிட்டதில்லை. ஓ, அப்படி அது குளிர்வதற்கேற்ப இருக்கிறது. எனக்கு பிடிக்கும். நன்றாக மூன்றாவது அடுக்கு கேக்கையும் சாப்பிட நேரமாகிவிட்டது. ஓ, அது நக்கலாட்டம் மற்றும் மிகவும் சுவாரஸ்யமானது. இது போல மந்திரமானது. ஜெல்லி கண்களுடன் சேர்ந்து இது இன்னும் இனிப்பு. நாயின் முடியும் மிகவும் மென்மையானது.
அது மேஷம். சொல்ல வார்த்தைகள் இல்லை.
ஓ, காண்டி மூன்றாவது துண்டை தொடர்ச்சியாக சாப்பிட்டுக் கொண்டிருக்கிறார். நானும் அடங்க மாட்டேன். சாக்லேட் உருகி கேக் மற்றும் பருத்தி மிட்டாயுடன் சேர்ந்து அசத்தல் இருக்கு நண்பர்களே. எனக்கு இது மிக விருப்பம். ஆஹா, மார்மலேடு கண்கள் அப்படியே அற்புதமானவை. இங்கு கேண்டி என் கையில் கொடுத்த கம்மை ருசிப்போம். சரி, இப்பயாவது 4 புட் போட போகிறேன். ஹா ஹா, அது கியூல். கேண்டி, இன்னும் வேண்டும் என்கிறாயா?
கண்டிப்பாக இந்த கேக் ஒன்றாக சாப்பிடுவோம்.
ஆ, சரி, வருவேன். நான் துணிவுள்ளவன்.
எந்த டால்பின்?
ஆம், இது நிச்சயபுரம் சுவியானது.
நிறைய கலந்து விட்டேன்.
என்னுடைய கூட சொல்லாதே. இனிமேல் நான் செய்ய முடியாது.
ஹை ஃபைவ் தோழி.
எங்கள் சேனலை விரும்பி சந்தா செலுத்துவோருக்கு மிகுந்த நன்றி. விரைவில் சந்திப்போம் நண்பர்களே. அனைவரும் செல்லுங்கள்.